Hello A P family, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள்
ஹலோ ஹாப்பி தமிழ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் நல்லா தான் இருப்பீங்க. இந்த வீடியோ வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு ப்ராங்க் வீடியோ. அஞ்சலி பிரபாகரனா இன்னைக்கு ப்ராங்க் பண்ண போகிறோம். வழக்கமாக நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம அப்துல் பாயோ நம்ம நவீன் தம்பியோ வந்து வந்தாங்கன்னா டாபிக் ஒன்று போயிட்டே இருக்குங்க. காமனான டாபிக்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு டாபிக் போய்கிட்டே இருக்கும். அதில் ஒரு டாபிக் ரொம்ப காமனாக போகும். ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்குமே கல்யாணம் ஆகலை. இங்கே பாருங்க, இவனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை.
ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
இது எதுவும் குத்தி காட்டல.
சே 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 நான் அதை வந்து சொல்கிறேன், பதிவு பண்ணுறேன்.
ஆ.
இது இதுக்கு முன்னாடி நம்ம குக்கிங் பிளாக்ஸ்லேயே வந்து நம்ம அப்துல் பாயும் நவீனும் வந்து நிறைய விஷயங்கள்ல கதறிட்டு இருப்பாங்க. எங்களுக்கு வந்து இன்னும் கல்யாணம் ஆகலை, எங்கள் வீட்டில் வந்து பொண்ணு பார்த்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க இல்லையா? அதை வச்சு தான் இன்னைக்கு ப்ராங்கே பண்ண போகிறோம். மேலே போயிட்டு வழக்கம் போல் ரெண்டு பேரும் அந்த டாப்பிக்கை பேச ஆரம்பிப்பாங்க. அஞ்சலியை இரிட்டேட் பண்ணுற மாதிரி ஒரு இரிட்டேட் ப்ராங்க் ஒன்று பண்ண போகிறோம்.
ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
இது வந்து யாரோட மனசையும் புண்படுத்தும் நோக்கம் அல்ல. இதில் காமனான விஷயங்கள்லாம் நிறைய பேசுவேன். அதெல்லாம் வந்து பர்சனலாக எல்லாரும் கனெக்ட் பண்ணிக்காதீங்க. இது முழுக்க முழுக்க அஞ்சலி பிரபாகரனை மட்டும் ப்ராங்க் பண்ணுறதுக்கான ஒரு ப்ராங்க் தான். அது மட்டும் இல்லாமல் போன வாரம் உங்களை வர ப்ராங்க் பண்ணா பார்த்தீங்களா, அது வந்து அவள் சொன்னது தான்.
ஆமா.
அவள் தான் வந்து பாயை வந்து ப்ராங்க் பண்ணணும், பாய் என்ன நான் வந்து வீட்டில் கூப்பிட்டு அந்த ப்ராங்க் பார்க்காதவங்களுக்கு நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன்.
நீ
செம்மையாக இருக்கும், போய் பாருங்கள் மிஸ் பண்ணாமல்.
நீ இல்ல இல்ல அந்த பிராங்க்ல அந்த பிராங்க பாத்தியா?
ஆமாம், பாயை வச்சு செஞ்சிட்டோம்.
லிங்க் அனுப்பல.
ஒரு சின்ன ஜாஸ்டிக்கு, அந்த ஜாஸ்டிக்கை வச்சுக்கிட்டு என்ன செய்ய செய்யின்னு செஞ்சாங்க.
ஆமாம், ஒன்றும் இல்லை, நாங்கள் வந்து டபிள்யூ டபிள்யூ கேமை பற்றி சண்டை போடுற மாதிரி போட்டு அதை இவருக்கு வந்து நாங்கள் டைவர்ஸ் பண்ண போகிறோம், நாங்கள் வந்து அடிச்சுட்டா என்ன என் மேலே கை வச்சிட்டான் உன் மேலே கை வச்சிட்டான்னு சொல்லிட்டு சண்டை போட்டுருப்போம். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்க போய் பாருங்கள் இந்த ப்ராங்கை பார்த்துட்டு. நார்மலான விஷயங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி டவுட்ஸ்லாம் கேளுங்க.
ம். ஆமா. ம்.
அதையே வந்து நான் விவகாரமாக கொண்டு போய் அவளோட ரியாக்ஷன் எப்படி இருக்குது, அவள் கண்டிப்பாக ப்ராங்க் ஆயிடுவா.
ஆ.
இதை வந்து எதுக்கு சொல்கிறேன்னா, வட்ட வட்டம் ப்ராங்க் ஆகிட்டு கடைசியில் நான் ப்ராங்கே ஆகலை, எனக்கு அப்போயே டவுட் வந்துச்சுன்னு சொல்லிட்டு டலுக்குன்றுவா.
ம். ஓ ஆ சொல்லுப்பா.
அதனால் நம்ம கரெக்டாக இதை கொண்டு போயிட்டு எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, எந்தெந்த இடத்துலலாம் ப்ராங்க் ஆகுறாங்கிறத கடைசியாக நான் கேட்பேன். ஓகேவா?
ஓகே, போலாம்.
போகலாமா? வெற்றிவேல்
வீரவேல்.
நாம நடத்துற ஆபரேஷன் உரிமைக்கும் உறவுக்கு நடக்கிற உச்சக்கட்ட ஆபரேஷன். இதுல நாம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் நிதானமா ஜாக்கிரதையா இருக்கும்.
பாரு, பிராங்க் கேக்குன்னு கத்துன கடிச்சு வச்சிருக்கேன் உன்னை, சரியா?
வரையக்கூடாது.
அப்பதான்டா கத்துவான் அவன். இங்க
கம்முன்னு
ஆமாண்டா டேய் எப்பா.
வேறயா?
இருந்தேன், நான் அவனை மிரட்டி வச்சிருக்கேன்.
சரி, இல்லை இல்லை, நம்ம அதை பற்றியே பேச வேணாம், அவனே மாறிடுவான்.
ஆ நம்ம பண்ண போறது இல்லையா? நம்மளாம் பிராங்க் சும்மா.
ஆமாம், சும்மா சும்மா சொன்னோம்.
நான் ரொம்ப ஃப்ராங்காக இருப்பேன், ஃப்ராங்க்லாம் பண்ண
ஆ.
ஏன்டா அப்படி பார்க்குற?
எப்படி பாக்குறான்? ஆ, எல்லாரையும் பாக்குறான்.
ஆஹா, இவன் ஏதோ பண்ண போறான்னு நினைக்கிறேன். சரி வாங்க போகலாம்.
அங்கே கண்ணாடி போட்டிருந்தேன்னா
ஸோ மக்களே, நம்ம வந்து கேமராவை செட் பண்ணியாச்சு. நல்ல நாள் இன்னைக்கு நமக்கு. ஏன்னா அர்ஜுனை வந்து பக்கத்து வீட்டில் அந்த பசங்கள்லாம் மொத்தமாக விளாண்டுட்டு இருக்கிறாங்க கீழே. அந்த பசங்களே கூப்பிட்டு போயிட்டாங்க. குக்கிங் குயின் வந்து உள்ளே எடிட் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ இந்த டைமில் அழகாக ஒரு இடத்துல செட் பண்ணி வச்சுட்டு இப்போ நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ரெடியா?
இப்போ என்ன ராஜா ராணி விளையாட போகிறோமா?
Present sir.
Yes sir.
S I sir, ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்குது சார்.
ராஜா ராணி விளாட போகிறோமா?
Raja Rani.
Note எடுத்தீங்களே அது
இல்லை இல்லை இல்லை, சும்மா இது வந்து என்ன பாய் அப்புறம்
ஆ ரிஜிஸ்டர் நோட்டு கரெக்டாக தான் வச்சுருக்கீங்க.
ஆ மந்த்லி பட்ஜெட்டு.
ஆ மந்த்லி பட்ஜெட் நோட்டு பாய் இது.
மந்த்லி பட்ஜெட்டா?
இதில் தான் வந்து எழுதி வைப்போம்.
ம் பால் பாக்கெட் இவ்வளோ.
இது வந்து எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எழுதுனதுன்னு நினைக்கிறேன், இருபத்தி மூணில் எழுதுனது.
ஓ,
அப்போ உங்கள் சொத்து மதிப்பீடுலாம் இதில் வந்துடும்.
சே சே சே, கடன் மதிப்பீடுலாம் வரும்.
ஆ கல்யாணம்னாலே என்ன கடன் அதெல்லாம் நோட் பண்ணி வைக்கணும் போல.
அது அதுதான் நானும் கேட்கலான்னு வந்தேன். நான் கல்யாணம் ஆனால் இதுதான் நோட்டு வாங்கணும்ல இந்த வருஷம்.
ஆமாம், கல்யாணம் பண்ணீங்கன்னா நோட்டு வாங்குறது மட்டும் கிடையாது, இதுவும் வாங்கணும்.
ம்
அது என்னது, முன்னாடியே மெடிக்கல் இன்சூரன்ஸ்லாம் போட்டு வச்சுக்கணும்.
ம் ஆ
ஏன்னா நம்ம வீட்டு சாப்பாடுலாம் நம்ம காலத்தில் நம்ம சாப்பிட்டதெல்லாம் வந்து நம்ம ஹெல்த்தியாக சாப்பிட்ருப்போம். இப்போ சாப்பிட்றதெல்லாம் அப்படியா இருக்குது? எல்லாம் பிளாஸ்டிக் உணவகமாக இருக்குது.
ஆமாம் ஆமாம், கலப்படம் நிறையா வந்துருச்சு.
கலப்படம் கலப்படம் இல்லை, செய்ய தெரில.
ஆ
யாருக்கு?
கல்யாணம் எல்லாம் பொதுவாக தான் சொல்கிறேன்.
பொதுவா
பொதுவாக கேட்கலையா?
காஃபி குடிக்கிறீங்களா?
கேட்குது.
காஃபி குடிக்கிறீங்களா?
ஆ காஃபியா?
காஃபி. ஆ.
ஏம்பா மதியானம் யாராச்சும் ஒருத்தர் காஃபி குடிப்பாங்களா? ஆ உச்சி வெயில்ல கை தூக்கிட்டியா?
இல்ல, குடிக்கிறேன்னு சொல்ற பிள்ளையோ.
ஆ அவனுக்கு மட்டும்.
அப்புறம் அப்புறம் சாப்பிட்டுக்கலாம்.
குடு குடு.
ஏன்?
ஆ
அப்புறம் குடிக்கிறேங்கப்பா.
சரி, கோக்கு அந்த மாதிரி எதனா குடிக்கிறீங்களாண்ணா?
ஆ
ஆ
இல்ல அது
அதானே நான் போட்ட காஃபி மட்டும் இவருக்கு வேணாமா? கோக்கு மட்டும் தான் வேணாமா?
இல்ல கோக்குல வேற ஏதோ கலந்து கொடுங்க குடிச்சிருவாப்புல.
கோக்குல வாயை அவர் கோக்கெல்லாம் தண்ணியில கலந்து தான் குடிப்பாரு.
இந்த மாரி பண்ணி விட்டுற, இந்த மாரி நீ என்னோட பண்ணி விட்டுற.
இப்பதான் பேசிட்டு இருந்தோம் ரெண்டு பேரும்.
என்ன?
உங்க ரெண்டு பேரும் கல்யாணம் இல்ல, அதாவது கல்யாண பேச்சு அடிபட்டுட்டு இருக்குல்ல,
ஆமா,
ஆமா.
அது சம்பந்தமா இவங்க வீட்டுல ஆல்ரெடி பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்களாம்.
எங்க வீட்டுல பாத்துட்டாங்க.
சரி,
பொண்ணே பார்த்துட்டாங்களாம் பாய் வீட்டுல.
சூப்பர்ல.
நம்ம கிட்ட தான்.
என்ன? ஆ, கேட்டாதான் சொல்றாரு.
ஆ
இல்ல இல்ல இல்ல, அப்படி இல்ல.
அதுவும்
சரி, எல்லாத்தையும் கன்ஃபார்ம் ஆயிட்ட பிறகு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி கன்ஃபார்ம் பண்ணாம எல்லாம் வேணான்ட்டாங்க.
அப்படி கிடையாது, அது என்னோட ராசியோ என்னன்னு தெரியல. நான் லவ் பண்ற பொண்ணுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுது, எனக்கு ஆக மாட்டேங்குது.
என்ன என்ன ராசி?
அது ராசி இல்லனே,
இல்ல என்ன
ஆ
சேர்க்கை சரியில்லைம்பாங்க.
ராசி?
சரி, என்னது நான் தானே?
நான் என்ன ராசி? என்ன ராசி சொல்லு. ஆ அப்ப என்ன ராசி?
சி, எங்க ராசி அந்த ஜாதகம்லாம் பார்க்க மாட்டேன்.
ராசி பார்க்க மாட்டான்.
சரி, உனக்கு ஏன் கல்யாணம் ஆகல?
அது ஏன் ராசி சரியில்லை.
ஆ, என்ன ராசி?
நேரம் சரியில்லை.
ஆ விருச்சிக ராசி.
ம்.
விருச்சிக பூ.
ஐயோ. சரி, இப்ப அதான் நீங்க ரெண்டு பேருமே இப்ப உங்க
ஆ, அதுதான் நான் உங்ககிட்ட ஒரு ஒரு சில விஷயம்லாம் கேட்கலான்னு சொல்லிட்டு வந்தேன் நான்.
ஆமா ஆமா இல்ல இப்ப நீங்க உங்களுக்கு பொண்ணு பாத்துட்டீங்க பாய், உங்களுக்கு இதுக்கப்புறம் சொல்லி பிரயோஜனம் கிடையாது.
ஆ,
ஏன்னா நீங்க பாத்துட்டீங்க, ஓகே பண்ணிட்டீங்களா?
புரோஜனம் இல்லைன்னா எனக்கு புரியல.
இல்ல ஓகே பண்ணிட்டே வந்துட்டீங்கல்ல.
ஆ
இப்ப இவன் வந்து பார்க்க போகும்போது இந்த பிள்ளைகிட்ட என்னென்ன கேள்வி கேட்கணும், அந்த குடும்பத்தை பத்தி என்னென்னலாம் இவன் தெரிஞ்சுக்கணுங்கிறத நான் சொல்லி கொடுப்பேன்.
ஆ
ஆனா ஒண்ணுண்ணே, ஒரே ஒரு உண்மையை சொல்லுவா, இந்த காலத்து பொண்ணுங்கிட்ட எக்ஸ்பெக்டேஷன் ஒண்ணு இருக்கு பாருங்க.
ஆ ஆ ஆ ஆ.
அதெல்லாம் எக்கச்சக்கம். இந்த நீயா நானா போட்டி மாதிரி வர்றவங்கெல்லாம் ஐம்பதாயிரம் இருக்கணுமா,
அப்படியா?
ஏ பைத்தியம், அங்க ஆன்ல இருக்கு, எடுத்து வாயில கீழ வச்சிடாத.
ஆ, சமைக்க தெரியுமான்னு கேட்டியா அந்த பிள்ளைகிட்ட?
ஆ.
ஆ?
அதெல்லாம் பேசுனா கேட்க முடியும்.
இல்ல பேசணும். நீங்க கேட்டீங்களா பாய்? நீங்க கேட்டீங்களா?
நான் அதெல்லாம்
இது பொண்ணுகிட்ட தனியாவே பேசலையா?
இல்லையே. அம்மா அம்மாவை பார்த்து சொல்லிட்டேன் எதுவாக இருந்தாலும்.
தனியாவே பேசலையா? அம்மாவை பார்த்து ஏன் பாய் சொன்னீங்க?
அம்மா அம்மா பேசி சொல்லிட்டேன், அவங்க பொறுப்பு ஆமா, பொண்ணோட அம்மா இல்ல, பொண்ணோட அம்மா இல்ல.
உங்க அம்மாவை பார்த்தா? பொண்ணோட அம்மாவை பார்த்து சொன்னீங்க.
எங்க அம்மா கிட்ட என்ன சொல்லிட்டேன்னா, நீங்க பாத்துக்குங்க எதுவாக இருந்தாலும்.
ஆ, ஆ. ஓ, அப்ப அம்மா பேசுனாங்களா இல்லையா?
நாளைக்கு ஏதோ
ஆ, அம்மா பேசியிருக்காங்க.
நாளைக்கு ஏதோ பிரச்சனைன்னு வந்துச்சு அம்மா பார்த்துப்பாங்கன்றவாரு.
ஏன்னா நாளை ஆ அப்படி இல்ல, நாளைக்கு எதுனா ஒரு இதுனா நாளைக்கு வந்து கல்யாணம் ஆயிட்டு வந்துட்டு நைஸா பேசி சைஸா உங்களை த தனி குடுத்தனம் கூப்பிட்டு வந்துருவாங்க.
ஆ ம்.
கூட்டு வந்ததுக்கு அப்புறம் வந்துட்டு உங்களுக்கு சமைச்சு போட தெரியலன்னா நீங்க அம்மாட்ட கேட்பீங்களா, பொண்டாட்டி கிட்ட கேட்பீங்களா?
இல்ல, ஆனா நான் எங்க அம்மா கிட்ட நான்
அம்மா என்ன சொல்லுவாங்க? நீ கல்யாணம் பண்ணிட்டப்பா, இது உன் குடும்பம்பான்ட்டு போயிருவாங்க.
ஐயோ, இந்த பிரச்சனைலாம் வருதா?
ஆமா, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
ஐயோ மகனே, அதை பத்தி யோசிக்கவே இல்லை.
ஏன்டா சா- கல்யாணம் பண்ணணும்ட்டு வரவங்க கிட்ட போயிட்டு ம- இது பண்ணிட்டு இருக்க?
இல்லப்பா, அவர் தான்ப்பா கேட்டாப்ல.
ஏது அவரே அப்புறம் மைண்ட் மாறி ச்சீ இப்படி ஒரு கல்யாணமே தேவையில்லைன்னு அவர் போறதுக்கா? ஏன் நீ கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இல்லையா?
சிச்சி.
நான் சந்தோஷமா இருக்கேன், முழுசா கேட்க மாட்டேன் நான் சொல்ல வர்றத.
ஓ,
அவர் முதல்ல என்ன சொன்னாரு?
ஆ.
நான் போய் அந்த பிள்ளைகிட்ட பேசவே இல்லைங்கிறாருப்பா.
என்ன சொன்ன? ஏன்?
ஆ, அதைத்தான் சொல்லிட்டு
எனக்கு அது அது செட் ஆக மாட்டேங்குது. அதனால தான் அம்மா பொறுப்புல விட்டுட்டேன்.
நீங்க பேசுனாதான் தானே உங்களுக்கு
அம்மாவே
ஆமா, நீங்க போய் பேசுனாதான்
தெரியும்.
ம்.
சமைக்க தெரியுமா தெரியாதா, கரெக்டா எனக்கு எதனா ஒண்ணு பண்ணி கொடு, என் கண்ணு முன்னாடி நீ சமைச்சு கொடுன்னு
ம்.
ஏய், ஏன்டா சமைக்கிறதுலயே இருக்க?
சொல்லுவோம்.
சமைக்க தெரிஞ்சாதான் கல்யாணம் பண்ணுமா? நீ என்ன என்னை சமைக்க தெரிஞ்சா கல்யாணம் பண்ண?
கரெக்டு தான்மா.
எப்பா நீ ஏன்பா நம்மளை கம்பேர் பண்ற?
நான் நான் கொஞ்சம் சாப்பிடுவேன்.
ஏன்பா நீ ஏன் நம்மளை வந்து இது பண்ணிக்கிற இது பண்ணிக்கிற உள்ள சேர்க்கிற? நான் தனியா தானே பேசிக்கிட்டு இருக்கேன்.
சேர்க்கல, நான் சாதாரணமா தான் சொல்றேன். இப்ப நான் எனக்கு மட்டும் நான் சமைக்கவா தெரியும்? நீ கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா இப்ப நான் வந்து ஏய் நான் கல்யாணத்துக்கு முன்னாடி சொல்றேன், இப்ப நல்லா சமைக்கிறேன்ல.
பாத்தீங்களா, அதைத்தான் சொன்னேன். இப்போ ஒரு வார்த்தை சொன்னாலா இல்லையா, எனக்கு நான் சமைக்கவா தெரியும் அப்படிங்கிறான். லவ் பண்ணும்போது நம்ம அதெல்லாம் பார்க்க மாட்டோம், வெளியே பொறுக்கி திங்கிறது தான் பார்த்துக்கிட்டு இருப்போம்.
ஆமா, அதெல்லாம்.
பர்கரு, பீஸா, எதனத்தையாவது ஒன்று கிடைச்சதை சாப்பிட்டுட்டு வாழ்க்கை நடத்துவோன்ட்டு ஆரம்பிக்கும்.
ம்.
அப்புறம் பார்த்தா தான் தெரியும் உள்ள ஒன்றும் இல்லை, எல்லாம் பிளாஸ்டிக் அரிசி மாதிரின்னு.
நான்லாம் வீட்டில் சமைக்கலன்னா கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் சைக்கிள் தக்காளி கருவாடு வச்சுன்னு வாங்கி சாப்பிட வேண்டியது தான்.
ஓ, கல்யாணத்துக்கு அப்புறமா
அப்ப அவங்களுக்கு என்ன
கல்யாணத்துக்கு அப்புறம் அதான்.
எத்தனை நாள் சாப்பிடுவீங்க?
வாங்குவீங்க?
அதுவும் கரெக்டு தான்.
ஆ,
அது கல்யாணம் பண்ணாமல் இருந்தால் பெஸ்ட்டுன்றீங்க.
கல்யாணமே எதுக்குன்னு தான் கேட்குறேன் நான்.
கரெக்டு தான்.
நிம்மதியா இருந்துடலாமே அதுக்கு என்ன?
ஏன் இப்ப நீ நிம்மதி இல்லாமலா இருக்க?
இல்ல அவங்களுக்கு சொல்றேன்ப்பா.
இல்லை இல்லை, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்கம்மா.
எப்பா லூசு மாதிரி இவ யாருப்பா இவ?
ஆஞ்சலி.
நீங்கள் ஏம்மா டென்ஷன் ஆகிட்டு இருக்கீங்க?
இல்ல எனக்கு புரியலையே,
ஆ,
இல்லை இல்லை, இது இது ஜஸ்ட் ஜாலியாக பேசிட்டு இருக்கோம், வேற எதுவும்
கல்யாணம் ஏன் நிம்மதியா இருக்கிறதுக்கு பிடிக்கலையானா வந்துட்டு அப்ப அவன் நிம்மதியா இல்லையா?
ஏய் லூசு மாதிரி பண்ணாதப்பா, நான் ஜாலியா தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
கிடையாது.
ஜாலியா பேசுற மாதிரி தெரியலையே. நீ உட்கார்ந்து ஐயோ கல்யாணம் மட்டும் பண்ணிடாதீங்கன்னு சொல்லிட்டு போதனை பண்ணிட்டு இருக்க மாதிரிலாம் இருக்கு.
சரி இங்க வா, இங்க வந்து உட்காரேன். பாய், நான் எதுவுமே பேசல.
ம்.
இப்ப அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிறாங்க நம்ம கேட்போம், சரியா?
சரி, அ- அதுதான் இப்போ நான் என்ன சொல்றேன்னா, ஒரு ஒரு பெண்களும் ஒரு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வச்சிருக்காங்க.
வா. ம்,
இப்போ ஒரு சில இப்போ புதுசா ஒன்று பண்ண பார்த்தேங்க்கா.
எக்ஸ்போர்ட் வச்சிருந்தா சட்டை பேண்ட் கிட்ட தைச்சு போட வேண்டியதுதானே.
எஸ் ஐயா ஐயா
இதுக்கு தான் கல்யாணம் ஆக மாட்டேங்குது.
காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நான் காமெடி பண்ணாத.
கேளுங்கக்கா, புதுசா ஒன்று சொன்னாங்க, வரப்போற மாப்பிள்ளைக்கு எக்ஸ் லவர் இருக்கக்கூடாதான்.
ம்,
இந்த காலத்துல எக்ஸ் லவர் இல்லாம எந்த ஒரு பையன் இருந்திருக்கான் சொல்லுங்க?
அதானே
ஆமா,
ஆ.
எல்லாம் நாலஞ்சு எடுத்துட்டு சுத்துறானுங்க.
நாலஞ்சு சுத்துறானுங்கன்னு ஏன் என்னைய பார்த்து கை காட்டுற?
மொத்தமா நான் பொதுவா சொன்னேன்.
நாலஞ்சுலாம் கிடையாது, எனக்கு மூணு நாலு தான்.
ரெண்டு தானா?
எனக்கு நாலு.
ஆ, எனக்கு மூணு நாலு நாலு.
நாலு ரெண்டு மூணா நாலா?
வெக்கமா இல்ல?
கல்யாணம் பண்ணிக்க போறீங்கன்னா அதுல நிறைய அட்வான்டேஜும் இருக்கும், டிஸ்அட்வான்டேஜும் இருக்கும். கரெக்டு தானே?
ஆமா
கரெக்டு தானே?
அப்ப அப்ப டிஸ்அட்வான்டேஜ் தான் எனக்கு தேவை.
கரெக்ட் தான், கரெக்ட் தான்.
அதான் டிஸ்அட்வான்டேஜே நான் சொல்றேன்.
ம்.
அதை வந்து நீங்க ஆரம்பத்துல இருந்தே கரெக்ட் பண்ண முடியுமான்னு கேட்டீங்கன்னா முடியாது. இது வந்து மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் தான். ஒன்று, நம்ம வந்து முதல்ல கல்யாணத்துக்கு முன்னாடி ஃப்ரீடமாக இருந்திருப்போம்.
ஆமாம், அது ஜாலியாக.
நினச்ச நேரத்துக்கு நினச்ச இடத்துக்கு ஜாலியாக சுற்றிட்டு நைட்டு இப்போ நீங்கள் ஷூட்டிங் முடிச்சுட்டு ஒரு பத்து மணிக்கு முடிஞ்சுன்னா கூட ஜாலியாக வெளியே சுற்றிட்டு எத்தனை மணிக்கு வருவீங்க?
ஆமாம், ஆ என்னோட வரத்துக்கு பன்னெண்டு ஒன்றாயிடும்.
விடிய காலையில் வந்துடுவீங்களே, விடிய காலையில் கூட வருவீங்க.
ஆமாம், விடிய ஒரு ஒரு டைமாக விடிய காத்தால வருவேன்.
ஆனால் இப்போ ஆ இப்போ அப்படியே கிடையாது.
அது வீட்டில் அம்மா கேட்க மாட்டாங்க, எதுவுமே சொல்ல மாட்டாங்க, ஷூட்டு போயிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க.
ஆ, அவ்வளவுதான். ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன ஆகும்னா, முதல்ல ஏங்க ஒரு பத்து பன்னெண்டு மணிக்குள்ளே வீட்டுக்கு வந்துருங்க அப்படிம்பாங்க.
ம். பா இந்த மைனா எங்கே இருக்கீங்க?
ஆ, அந்த அளவுக்கு ஆகாது. முதல் எடுத்தோடனையும் முதல்ல லைட்டாக ஒரு ஆ பாயிண்ட் ஒன்று.
ஆ, பாயிண்ட் ஒன்.
அதில் வந்து என்னென்னா நீங்கள் வேகமாக வீட்டுக்கு வந்துருங்க அப்படிம்பாங்க.
ம்.
அப்புறமா கேட்டால் எட்டு மணியோட கதவை சாத்திடுவேன், அதுக்கு மேலே வந்தால் வீட்டுக்குள்ளே இடம் கிடையாதும்பாங்க.
ஆ.
அடுத்து ஆறு மணிக்கெல்லாம் நீ வீட்டுக்கு வந்துடணும்பாங்க. ஆறு மணிக்கு எப்படி நம்மளால் வீட்டுக்கு வர முடியும்? ஏய் ஏய் என்னப்பா பேசிக்கிட்டு இருக்கேன்.
பேசு பேசு.
அது ஒன்று, சரியா?
ம்.
ரெண்டாவது மளிகை மளிகை சாமானில் வந்துட்டு நம்ம பேச்சுலராக இருக்கும்போது இல்லை நம்ம வீட்டில் இருக்கும்போது வந்துட்டு மாதத்துக்குன்னு சொல்லிட்டு எவ்வளோ வரும்?
ஆமாம், வீட்டில் நம்மனா டெய்லி ஒரு இரநூறுபா.
ஒரு ஐயாயிரம் டு ஏழாயிரம்.
அந்த மாதிரி கொடுத்தா கூட அம்மா அதை பார்த்து சிக்கனமாக இது பண்ணுவாங்க.
ஆ அம்மா வந்து பார்த்து சிக்கனமாக பண்ணுவாங்களா என்ன?
ம். ஆமாம். ம்.
ஆனால் எங்கள் அம்மா அப்படி கிடையாது, நான் பொதுவாக சொல்கிறேன்.
ம். ஆ.
என்ன எங்கள் அம்மா ஏன்னா த்ரிபிள் மடங்காக இழுத்து விடுறதுல வல்லது.
மிஞ்சி மிஞ்சி போனால் அந்த மளிகை சாமாக்குன்னு சொல்லிட்டு ஒரு மாதத்துக்கு அஞ்சாயிரம் ரூபாய், அவ்வளோதான்.
அவ்வளோதான். ஆனால் இங்கே வந்து எவ்வளோ ஆகும்னா ஒரு பதினஞ்சாயிரரூவாலேருந்து இருபதாயிரம் ரூபாய் ஆயிரும் மளிகை சாமானுக்கு மட்டும்.
எப்படி?
தனி குடித்தனமா வந்தாவா?
தனி குடித்தனமாக வந்தாலோ இல்லை எதுவாக வந்தாலோ வர பொண்டாட்டியை பொறுத்து பொதுவாக சொல்கிறேன்.
ஆ, அதான் பொண்டாட்டி பொறுத்து, ஒய்ஃபை பொறுத்து. Okay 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 okay.
இதில் வந்து காஸ்மெட்டிக்ஸை வந்து நாங்கள் கம்மி பண்ணுறோங்கிற பேரில் உட்காந்து ஒரு இது பண்ணுவாளுங்க.
ஆ.
நாங்கள் வந்து காசு அது என்னது மளிகை பொருட்களை வந்து நாங்கள் கம்மி பண்ணுறோம்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இதை போட்டு சேட்டை போட்டு சாம்பார் ரசம் ரசம் சாம்பார் இப்படி ரொட்டீனில் போகும்.
ம். ஆ.
போயிட்டு பார்த்தா பதினஞ்சாயிரம் ரூபாங்கிறது பத்தாயிரம் ரூபாய்க்கு வந்துடும்.
ம்.
அப்படி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, காஸ்மெட்டிக்ஸில் பதினஞ்சாயிரம் ரூபாய் இழுத்து வச்சிருப்பாங்க. அப்போ மளிகை ஜாமானே பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கி சாப்பிட்டு போயிடலாமே.
ஆ.
புரியுதா? அதுக்குத்தான் இந்த அழகு.
திங்கிற பொருளோட மேக்கப் பொருளுக்கு.
அழகு வந்து ஆபத்து.
ஆ.
அழகை எதிர்பார்த்து கல்யாணம் பண்ணக்கூடாது.
ஓ.
காஸ்மெட்டிக்ஸுக்கு மட்டும் என்னப்பா, காஸ்மெட்டிக்ஸுக்கு மட்டும் எவ்வளோப்பா செலவழிப்பாங்க சொல்லு?
இல்ல இல்ல, சொல்லு சொல்லு. காஸ்மெட்டிக்ஸ் செலவழிப்பாங்க.
ஏய் இப்போ யாரு பாய் இவ? இப்போ எதுக்கு என்கிட்ட இது பண்ற?
இல்ல எனக்கு புரியல. இப்போ நீ ஃபர்ஸ்ட் என்ன சொன்ன? சுதந்திரமா?
சுதந்திரம் அப்படியே சொன்னேன், ஃப்ரீடம்ல சொன்னேன்.
ஆ, ஃப்ரீடம் ரெண்டும் ஒண்ணுதான்.
ஓ.
நீங்க நீ வந்து ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போயிட்டு வாடான்னா நீ போக மாட்ட. நீ வெளியே போகாம நான் வந்து இல்லப்பா இல்லப்பா எனக்கு வேலை இருக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு நீ உட்காந்துட்டு நான் வந்து உன்னை கேட்க கேட்பேன், நான் உன்ன வந்து டார்ச்சர் பண்ணுவேன். அதனாலதான் நீ என்னமோ வெளியே போகாத மாதிரி உன்னோட சுதந்திரம் போன மாதிரியும் பேசிட்டு இருக்க.
இப்போ நான் வந்து அஞ்சலி தான் எனக்கு ஃப்ரீடம் கொடுக்கல, அஞ்சலி தான் காஸ்மெட்டிக்ஸில் ஏற்றிருக்கிறேன்னு நான் சொன்னேனா?
நான் இங்க பாரு பிரபாகர், நீ என்ன அப்ப பத்து கல்யாணமா பண்ணிட்டு இருந்த?
நான் சொல்லலை.
நான் ஒத்தி தான் என்ன ஒத்தி. அப்போ உனக்கு எதுல இருந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்?
நான் நார்மலாக தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
நானும் நார்மலா தான் பேசிட்டு இருக்கேன். இங்க பாரு நவீன, இவன் வந்து வேலை பார்க்கணும் வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு உட்காந்து ஒர்க் பண்ணிட்டே இருப்பான். அதே மாதிரி வெளியே போனாலும் ஏதோ வேலை விஷயமா தான் போவான். நான் சொல்லுவேன் சம்டைம்ஸ் வந்து வீட்டுல என்னைக்காச்சும் ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து ஃப்ரீயா இருக்கிற டைம்ல நான் சொல்லுவேன், நீ உன் ஃப்ரெண்ட்ஸோட எங்கேயாச்சும் வெளியே போயிட்டு வாடா நான் சொன்னேன்னா அவன் போக மாட்டான். எனக்கு எனக்கு வந்து டயர்டா இருக்குன்னு சொல்லிட்டு. இப்ப என்னமோ நான் என்னமோ இவரை புடிச்சு வச்சுக்கிட்டு இவரை வந்து வீட்டை விட்டே வெளியே அனுப்பாத மாதிரி ஒண்ணு பேசுறாரு பாரு. எனக்கு அதுதான், நான் காஸ்மெட்டிக்ஸ் வாங்குறேன்னு சொல்றான்ல, நான் காஸ்மெட்டிக்ஸ் மூணு மாசத்துக்கு ஒரு வாட்டி தான் வாங்குவேன்.
அக்கா, அவன் ஜென்ரலா சொன்னான்.
என்னடா ஜென்ரலா சொல்றது? அவன் எவ்வளவு உள்ளுக்குள்ள போட்டு அடக்கி வச்சுட்டு இருக்கான் அவன்.
அம்மா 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 இருமா, இது ஜஸ்ட் நார்மலாக பேசுறதுதாம்மா, நீ ப்ரெஷர் ஆகாதம்மா.
இல்ல நான் எப்படி நான் ப்ரெஷர் ஆகாம இருக்க முடியும்? அழகு ஆபத்துனா எனக்கு புரியலையே. ஏன் அந்த காஸ்மெட்டிக்ஸ் கூட நான் வாங்கக்கூடாதா எனக்குன்னு?
நான் இவளையே சொல்லலை, உன்னையவே சொல்லலை. முதல்ல நான் பொதுவாக தான்
நான் ஜஸ்ட் பொதுவாக சொன்னதுமா இது.
பொதுவா சொல்றதெல்லாம் கிடையாது.
சொல்கிறேன். நான் அழகை தானே சொன்னேன், உன்னையவா சொன்னேன்? இது மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற
அப்புறம் எதுக்கு அ- ஏன் ஏன் நான் மட்டும் தான் என்ன மட்டும் தானே கல்யாணம் பண்ணேன். அப்ப வந்து உன்னோட எக்ஸ்பீரியன்ஸ் நீ என்னதுல தானே சொல்லுவ?
ஒரு நிமிஷம்.
எக்ஸ்பீரியன்ஸ்னு நாங்கள் வெளியே போகிறோமா, பாய்ஸாக வெளியே போய் மொத்தமாக உட்காந்து பேசுகிறோமா? ஒரு நாலு பேர், இப்போ நான் இவங்களை சொல்கிற மாதிரி எனக்கு ஒரு நாலு பேர் சொல்லியிருப்பாங்களா? அது யார் யாரெல்லாம் பேர் என்னால் சொல்ல முடியாது இப்போ, சரியா? அதெல்லாம் சொன்னேன்னா உனக்கே வந்துட்டு அவங்க மேலே இருக்கிற மரியாதை போயிடும். என்னடா அவ இப்படிலாம் பொண்டாட்டியை பற்றி பேசுகிறாங்க அப்படின்ட்டு.
யாரு சொல்லு? ஏன் எவன் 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 பேசுனான்னு சொல்லு.
நம்ம ஆலிவர்
ஆலிவர் அவன் அவன் கிறுக்கன், அவன் விடு, அவனை விடு வேற.
எபி இப்பதான் கல்யாணம் ஆச்சு எபிக்கு. அவன் எதனா ஒண்ணு பேசிக்கிட்டே இருக்காங்க, அவன் தம்பிக்காரன் வந்துட்டு உடசலை கொடுக்குறான். அதான் சொன்னேன் பொது. இப்ப நான் அதனால தம்பியை பத்தி பேசல. இப்ப நான் தம்பியை பத்தி பேசினா அதுவும் பொதுவா போயிடும். அதுவும் என் தம்பியை பத்தி தான் பேசுறேன்ட்டு இழுத்துக்கிட்டு வருவான்.
நான் இழுத்துட்டு வர மாட்டேன். நானே அவனை அசிங்க அசிங்கமா கேட்பேன்னு வச்சுக்கோ.
இப்ப தெரியுதா உனக்கு? ஆ பாரு, அவன் என்னென்ன கொடுமை பண்ணிக்கிட்டு இருக்கிறான், என்னென்ன தரித்திரியம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கிறது உனக்கு தெரியும். அதனால நீ அவனை சொன்னா உனக்கு புரியும், சரியா? ஆனா இப்ப அவனை பத்தி எதுக்கு பேசிக்கிட்டு, நான் பொதுவா தான் பேசுறேன். இப்ப நாலு பேர் என்கிட்ட சொன்னதை, அதுவுமே நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள பேசுனதுல நாங்க ஆலிவர் எபி அப்புறம் இன்னும் ரெண்டு பசங்க சொன்னதை சொல்லிட்டு இருக்கேன்.
ஆனா அவங்க சொன்னதெல்லாம் நீ சொன்ன மாதிரி தெரியலையே, நீயா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி சொன்ன மாதிரி தான் இருக்கு.
ஐயய்ய, இவ யாரு?
என்னண்ணே இப்ப உங்களுக்கு என்ன கல்யாணம் பண்ணணுமா வேண்டாமா? நீங்க கிட்ட வந்து எப்படி சொல்றீங்க?
ஐயய்ய, உங்களுக்கு கல்யாணம் தேவையா உங்களுக்கு? இப்ப உங்களுக்கு கல்யாணம் தேவையா?
ஏய், அப்புறம் ஏன்டா கல்யாணத்தை பண்ண, சும்மா இருடா.
அப்புறம் என்ன சும்மா அந்த ஆளு என்கிட்ட கேட்டுக்கிட்டு சும்மா அப்புறம் நான் சொன்னா அதுக்கு நீ வந்து பெரிய விளையாட்டம் பேசிக்கிட்டு இருக்கிற.
அப்படி ஏய், உனக்கு கல்யாணம் பண்ணணுமாடா? ஏய், என்னடா தேவையில்லாத பேச்சு பேசிட்டு இருக்க?
எரிச்சலை கிளப்பிக்கிட்டு. பாய்
இங்க பாருங்க, இதுக்கப்புறம் யாருன்னா கல்யாணம் பண்ணணும் எனக்கு வந்து அட்வைஸ் கொடுங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்ல யாருன்னா கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க,
ஒரு
ஏக்கா இருங்கக்கா
மொட்டை கெட்ட கோவம் வந்துடும் எனக்கு.
அஞ்சு நிமிஷம் டைம் கொடுக்குறியாம்மா?
இருங்கக்கா.
நான் ஃபோன் பண்ணி எங்க அம்மா கிட்ட கல்யாணமே வேணாம்னு சொல்லிடுறேன். நான் இந்த
இல்லக்கா.
பாய், நீங்க ஏன் பாய் கல்யாணம் வேணாங்கிறீங்க?
க இந்த கல்யாணத்தால தானே பிரச்சனையே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து சொல்ல போய் தானே உங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுது.
எங்க ரெண்டு பேருக்குள்ள எப்பயுமே வந்துட்டு தான் இருக்கான் அவன்.
இப்ப
அப்படிதான் பைத்தியக்கார மாதிரி எதனா பேசிட்டே
அம்மா இப்போ
பாய், இது யூனிவர்சல் ப்ராப்ளம் பாய்.
இருப்பான்.
அதுதான் இப்போ
ஒரு ப்ராப்ளம் இப்ப எனக்கு மட்டும்தான் இருக்குன்னு கிடையாது. இப்ப நாங்க ஒரு சும்மா ஒரு எக்ஸாம்பிள் சொல்லவா, ஒரு கண்டென்ட் வீடியோ ஒன்று போட்டோமா, என்னது இந்த எங்களுக்குள்ள நடந்து வருவேன், எனக்கு என்ன ஒரு பிரச்சனைப்பா, என்னப்பா பிரச்சனை, அதை உங்ககிட்ட சொல்லி என்னப்பா ஆக போகுது அப்படின்பா. அந்த கான்செப்ட் மாதிரியே தான் இப்போ ஆண் பாவம் பொல்லாதுன்னு ஒரு படம் வந்திருக்குது. என்ன அது வந்து நம்ம இவர் பாண்டியராஜ் படம் ஒன்று வந்துச்சு பாரு, ஆண் பாவமா.
ம்.
அந்த படத்துலையுமே இது வந்து யூனிவர்சல் ப்ராப்ளம் பாய். ஒரு ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டீங்கன்னா பொண்டாட்டிங்க எல்லாருமே ஒரே மாதிரி தான் இருப்பாங்கங்கிறது அவங்களுக்கே தெரியுது.
எல்லா படத்துலயுமே ஆண் அது நான் அப்படி சொல்லவே இல்லையே.
அதனாலதான் பேசும்போது தன்னை அவங்க ரிலேட் பண்ணிக்கிறாங்க.
அப்ப அப்ப கூட அப்ப கூட நீங்க ஒத்துக்க மாட்டீங்களா ஆம்பளைங்க எல்லாருமே ஒரே மாதிரி தான், பொண்டாட்டிங்க
அது கூட
அம்மா ஒரு விஷயம் சொல்லட்டுமா?
மட்டும்தான் அப்படி இருப்பாங்களா? எனக்கு புரியல, என்ன என்ன அது கதை?
இது ஜஸ்ட் இல்ல இல்ல இது வந்து
ஏ ஜாலியா பேசுறோம். நீங்க வந்து
ஜாலியா பேசுறது இல்ல. ஆண் பாவம் இருங்கண்ணே இருங்கண்ணே இருங்கண்ணே.
ரைட் விடு.
ஆண் பாவம் பொல்லாதது, அது என்னது ஆண் பாவம்.
ஏய், ஒரு பெரிய மனுஷன் வீட்டுக்கு வந்து உட்கார்ந்து இருக்கிறாப்புல, கல்யாண பேச்சு என்கிட்ட ஒரு ஒரு குடும்பமா ஒரு விஷயத்த கேட்டிருக்காப்ல.
இருக்கட்டும் இருக்கட்டும், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நீங்க அமைதியா இருக்கீங்களா இல்லையா?
ஜஸ்ட்
இங்க பாரு,
இங்க பாரு, மறுபடியும் மறுபடியும் நீ வந்து இது எதுக்கு சிரிக்கிற? இங்க பாரு, சிரிச்சா மட்டும் பெரிய மனுஷனுக்கு நீ மரியாதை கொடுக்காத மாதிரி ஆகாத பாய்.
எதுக்கு சும்மா இருங்கண்ணே. பிரபாகர், எனக்கு செம்ம டென்ஷன் ஆகுது பிரபாகர். நான் பேசுறத கேளுன்னு சொல்றேன். எப்ப பார்த்தாலும்
ம் பேசுங்க.
மரியாதை கொடு.
ஆம்பளைங்க எப்பா இது ஆண் பாவம் பொல்லாதது, அந்த பொல்லாதது, இந்த பொல்லாத, எப்ப பார்த்தாலும் பசங்க சைட்லயே பேசுறீங்களே. ஏன் நாங்க எல்லாருமே பைத்தியக்கார இதுவா தான் இருப்போமா?
ஐயய்ய, ஃபெமினிசம் பேசாதப்பா.
நாங்க ஃபெமினிசம் பேசலடா, நான் வந்து ஈக்குவாலிட்டி பேசுறேன்.
இதுல என்னைய சொல்றா, முந்தா நேரத்தை இப்பயே ஒரு ஒரு பிராங்க்குங்கிற பேர்ல என்னை ஒன்று எடுத்தா, வீடியோ பாத்தீங்களா இல்லையான்னு தெரியல.
நீ நான் பிராங்க் இல்லாட்டி சும்மா தான் சொன்னேன்.
அதுல வந்துட்டு மேல் சார்வனிஸ்ட் அப்படிங்கிறா.
சார்வனிஸ்ட் இல்ல, அது சாவனிஸ்ட்.
இந்த அவளுக்கு தான் தெரியும், எனக்கு அர்த்தமே தெரியாதுப்பா.
நீ உண்மைக்குமே இல்ல இல்ல நான்
எங்களுக்கு அதோட ஸ்பெல்லிங் தெரியாது, அதோட அர்த்தம் புரியாது.
உங்களுக்கு
ஏன்னா எங்களுக்கு அது அப்படி நடந்துக்க தெரியாது.
இல்ல உங்களுக்கு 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 வந்து உங்க மேல இருக்கிற குறைய என்னைக்குமே வந்து எடுத்துக்க தெரியாது.
நீங்க அதை திணிக்கிறீங்க மேல் சாமனாஸ்ட்னு.
ஃபெமினிஸ்ட்னு தெரியல, ஃபெமினிசம் பேசுற அப்ப அது மட்டும் நல்லா தெரியுது. எங்களை திட்டுறதுக்கு மட்டும் உங்ககிட்ட
ஃபெமினிசம் பேசுறேங்கிறது எல்லா படத்துலையும் பார்த்துருக்குறோம். மேல் சாவனிஸ்ட்னு எந்த படத்துலையும் பார்க்க மாட்டேன்.
அந்த மாதிரி படங்களை நீங்க பார்க்கல.
எதுக்கு பார்க்கணும்?
ஏன் பார்க்கணும்? அதான் நான் சொல்றேன், உங்க மேல இருக்க தப்ப நீங்க ஆ?
எக்ஸாம்பிள் சொல்லுங்க.
ஏய் இப்ப படம் தான் முக்கியமா?
எக்ஸாம்பிள் எதுவும் படம் இல்லக்கா, அவங்க புரியும்ல.
ஏண்டா என்னடா பேசிக்கிட்டு இருக்கிற?
இப்ப என்ன நீ சஜஷன் வாங்கிட்டு போய் படம் பார்க்க போறியா?
ஏய் இப்ப இல்ல பாய்,
இல்ல இல்ல, அப்ப மூடிட்டு உட்காரு அமைதியா. நீ
இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
உனக்கு என்ன
இப்ப உனக்கு மரியாதை கிடையாது, எல்லாம் தம்பிக்கு மரியாதை கிடையாது, அண்ணனுக்கு மரியாதை கிடையாது, எல்லாமே வாடா போடா இப்படித்தான்.
சரி ஓகே.
இப்ப தெரியுதா?
இல்லை நான் ஃபன்னாக தான் மாற்றிக்கிறேன்.
இப்ப தெரியுதா?
நான் சும்மா தான் பேசுறேன், தேவையில்லாம திருப்பி விடாத.
கல்யாணத்துக்கு அப்புறம் இது நடக்கும். கல்யாணத்துக்கு அப்புறம் இது நடக்கும். நாளைக்கு உங்களுக்கு வந்து உங்க வீட்டுக்கு வர ஒரு பொண்ணு வந்து முதல்ல வந்துட்டு வணக்கத்தை, வணக்கம் அம்மா, வணக்கம் குழந்தை பாளுங்க. அப்புறமா வந்துட்டு வைப்பாங்க பாருங்க ஒரு ஆப்பு, ஏய் ஊன்ட்டு போயிடுவாங்க.
என்னாச்சு?
கால் பிடிச்சிக்கிச்சு.
கால் பிடிச்சிக்கிச்சு. வா நான் வாய் தான் பிடிச்சிருக்கணும் உனக்கு நார்மலா. இப்போ இவ்வளோ நேரம் பேசுன பேச்சு வாயில வருது நல்லா சும்மா.
சரி ஓகே ஓகே விடுங்க.
ஏய், என் மேலே தப்பு இது.
எதனால வந்து இது உள்ள உங்க மேல ஏன் பாய் தப்பு?
நான் வந்து சொல்லியிருக்கக்கூடாது இந்த மாதிரி விஷயம். அதை சைலண்டாக விட்டுருக்கணும். கல்யாணம் தனிக்கு நான் சொல்லியிருக்கணும். அதை ஆரம்பிச்சு தானே இப்போ உங்கள் ரெண்டு பேருக்குள்ள தேவையில்லாமல் சண்டை நடக்குது.
பாய் நீங்க டவுட் வேற யார்கிட்ட கேட்க முடியும்?
டவுட்டு அம்மா, ஆக்சுவலி என்ன விஷயம் தெரியுமாம்மா,
இவனை மாதிரி மட்டும் இருந்துடாதீங்க. இப்போ கல்யாணம் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
எனக்கு புரியுது கல்யாணம் பண்ணுறேன்னு.
நான் ஏன் என்ன பேச மாட்டீங்க?
இது வந்து ஜஸ்ட்
நீங்களும் அவங்ககிட்ட தான் சேர போறீங்களா? எனக்கு புரியலையே.
மறுபடியும் ஏன் பேச விட மாட்டேங்கிற அவரை?
நான்
இல்ல இல்ல, நான் சொல்றேன்ல, நான் சொல்லிட்டு இருக்கேன்ல,
பாய் நீங்க பேசுங்க பாய்.
நான்
கல்யாணம் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொண்ணு
பாய் நீங்க பேசுங்க பாய்.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்ல.
அது எப்படி அப்படின்னு யோசிச்சேன்.
அப்ப நீங்க வந்து இவன் கிட்ட கேட்டிருக்கே கூடாது. நீங்க என்னத்துக்கு இவன்கிட்ட கேட்டீங்க?
அம்மா என்ன
மேரேஜ் ஆகணும்ல.
கேட்கணுங்க, ஏன்னா அவருக்கு ஒரு கணக்கு இருக்குல்ல.
என்ன கணக்கு இருக்கு?
ஆல்ரெடி இந்த வீட்டுல அவருக்கு ஒரு கணக்கு இருக்கு.
என்ன கணக்கு இருக்கு?
அதை வந்து தீர்த்துக்கிறதுக்கு தானே இதை ஆரம்பிச்சதே.
என்ன கணக்கு இருக்கு? என்னத்தை தீர்த்துக்கிறதுக்கு
அது
அம்மா,
ஆரம்பிச்சாரு
எப்பா அவர் வந்து கணக்குனா என்ன சொல்றாரு?
நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா? அண்ணன்ற முறையில் நான் உங்களுக்கு ஒரு நல்லது மட்டும் சொல்கிறேன், ஓகேவா?
சொல்லுங்க.
எல்லாத்துக்குமே வந்து தயவுசெய்து சண்டை போடாதம்மா.
நான் போடுவேன்.
பெரிய லம்பாடி பொம்பளையா இருப்பா.
நான் முதல்ல உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லவா?
சொல்லுமா, கேட்குறேன் கேட்குறேன் சொல்லுமா.
கேக்குறீங்களா? இப்போ கல்யாணம், டேய் இப்ப நீ கல்யாணம் பண்ண போறேன்னு வச்சுக்கோங்களேன், மூடிட்டு போய் கல்யாணம் பண்ற வேலையை மட்டும் பாரு.
பாய் உங்களை தான் மூடிட்டு இருங்கிறா.
தேவையில்லாம நான் அவரெல்லாம்
அதுக்காக தான்
மூடிட்டு போய் கல்யாணம் பண்ணு, எதுக்கு இவன்கிட்ட வந்து
சொல்லல, நான் அவரை சொல்லல.
அம்மா நான் ஒன்று சொல்லட்டுமா?
சொல்றாங்கிறா.
இங்கே வந்து நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் கேட்குறீங்களான்னு சொல்லிட்டு டேய் மூடிட்டு போய் கல்யாணம் பண்ண.
ஆனா இல்ல, நான் உங்களை சொல்லலண்ணே. நான் வந்து இது இப்படிதானே சொல்லணும்.
பாய் உங்களை தான் சொல்றா.
மூடிட்டு போய் கல்யாணம் பண்ற வேலையை மட்டும் பார்க்கணும்.
ஐயோ
இங்க வந்துட்டு எல்லார்கிட்டயும் போயிட்டு உங்க கல்யாண வாழ்க்கை எப்படி இருக்கு, உங்க கல்யாண வாழ்க்கை எப்படி இருக்கு, யாரு கல்யாண வாழ்க்கையுமே வந்து அப்படியே ஆச்சி பூச்சின்னு இருக்காது.
கல்யாணம் நான் ஒன்று சொல்லட்டுமா?
அவன்கிட்ட கேட்டீங்கன்னா அவனும் அழுவான், நான் என்கிட்ட கேட்டா நானும் புலம்புவேன்.
நான் ஒன்று சொல்லட்டுமா?
அதான்க்கா நான் அழுவ கூடாது.
பாத்தியா?
இப்ப இதெல்லாம் கேட்டு நான் கொஞ்சம் ரெடி ஆயிருவேன்ல, அது
தம்பி ஒரு நிமிஷம் இருடா.
என்ன மானத்துக்கு நீ ரெடி ஆகுற?
கேட்டேன்.
எல்லாத்தையும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுன்ற,
ஒரு
எல்லாத்தையும்
புரியுதா?
நிமிஷம்.
குழம் குழம்புறா, குழம்புவாளா அவளும்.
ஆ, இங்க விஷயம் என்ன தெரியுமா? இங்க நடக்கிற விஷயம் என்ன தெரியுமா? அவனுக்கு பொண்ணு பார்க்க ஆர பேசிட்டு இருக்காங்க.
ஆமா
எனக்கு பார்த்துட்டாங்க, கல்யாணம் எனக்கு தான், ஓகேவா?
ஆமா.
அவனுக்கு கிடையாது.
ம் அவருதான்
என்ன கிடையாதுன்னா எனக்கும் ஆகும்ல.
ஆகும் நான் ரெண்டு நாளா பேச்சுவார்த்தை எடுத்திருக்காங்க.
பாவம்டா, பறக்காதடா.
இல்ல சொல்றேன்.
ஒவ்வொருத்தர் தான் வருவாங்கடா.
ஸோ நான் தான் வந்து டவுட் கேட்டேன். இப்போ வந்து பேசுனது எல்லாமே எனக்கு தான்மா.
சரி உங்களுக்கு இல்லண்ணா, நானு என்னால உங்களை வந்து
அம்மா எனக்கு சத்தியமா எனக்கு அப்படிதான் தோணுது.
அது எனக்கு புரியல.
இப்போ
எனக்கு அவருக்குன்னா உட்காந்து என்ன டே மூடிட்டு கல்யாணம் பண்றதா இருக்கும்.
எனக்கு அப்படிதான் தோணுது.
இல்லடா, நீனா என் தம்பிடா, உன்னை வாடா போடான்னு கூப்பிடுவேன், மூடிட்டு போடான்னு
அவளுக்கு இப்ப
நான்
சொல்லுவேன், நீ கண்டுக்க மாட்ட.
உங்க மேலயே அவன் மேலயே கடுப்பு இல்ல, என் மேல கடுப்பு.
இவ
அதை டைரக்டா காட்டினா நான் பாயிண்ட்டை பிடிச்சி பேசுறேன்.
பாயிண்ட் புடிச்சுமா
என்ன என்கிட்ட பேச முடியாம தவிக்கிறா.
வெறுப்பு.
அவளால அவளால கொட்ட முடியல. அருவி மாதிரி வருது வாயில வார்த்தைகள்.
கொஞ்சம் உள்ள வரியா?
என்னப்பா இந்த பாத்தீங்களா, உள்ள வந்து என் காலில் விழுவ, இது தேவையா?
கால்ல யார்? நானா?
சரி, அப்படிதான் போ. என்ன?
சரி நான் போயிட்டு இன்னொரு நாள் வரேன்.
ம்
நான் வீட்டுக்கு தான்.
எங்க போறீங்க? எதுக்கு? நான் உங்களை பேசல, நீங்க ஏன் உங்களை ஏன் யோசிச்சுக்கிறீங்க?
இல்லை இல்லைம்மா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குமா, அதனால தான்மா.
நான் அவனை தான் பேசினேன். பை அவனையும் ப- பைத்தியம்னு சொல்லுவேன், சைக்கோன்னு சொல்லுவேன், அவன் கண்டுக்க மாட்டான்.
ஆமா, அந்த மாதிரி நீங்க கண்டுக்காதீங்க பாய்.
உங்களை நான் சொல்லல.
பைத்தியம் சைக்கோன்னு சொல்லுவோம் உங்களை, புரியுதா?
ஆ
அங்க பாருங்க, அவ அதான் சொல்ல வரா.
இங்க பாரு, நீ தேவையில்லாத எதுக்கு பேசிட்டு இருக்க?
நான் தேவையில்லாம பேசுறேன். நானு இரு,
அவருக்கு அவர் தப்பா புரிஞ்சுக்கிட்டாருன்றதுக்காக தான் நான் அவன்கிட்ட மாத்தி விட்டுட்டு இருக்கேன்.
அக்கா, நான்
என்னப்பா
நான்
ஜாலியா வீட்டுல இருந்தேன். பிளே ஸ்டேஷன் விளாடலான்னு கூப்பிட்டு வந்துட்டு பாரு.
அண்ணே, நீங்க நீங்க டென்ஷன் ஆகாதீங்கண்ணே.
இப்போ நானாக நினச்சேன்.
நான் உங்களை எதுவும் சொல்லலண்ணே.
இல்லை இல்லை இல்லை
நீங்க ஏன்னா மூஞ்சில ஒரு மாதிரி ஆயிடுச்சுண்ணே, விடுங்கண்ணே. நான் உங்களை சொல்லலண்ணே.
என்னதான் என்னதான் சீ சீ.
உன்னை தான்டா சொன்னேன். நீ கோச்சிப்பியாடா? ஆ.
அர்ஜுன் எங்க
பக்கத்துல விளையாடிட்டு இருக்கான்.
ஆனா கூப்பிட்டு வருவா.
ஒரே நிமிஷம்.
இல்ல இல்ல, அவன் கத்திக்கிட்டே இருந்தான், எடிட் பண்ண விட மாட்டேன்றான்னு சொல்லிட்டு தான்.
ஹலோ, என்னது எங்கேயோ இருக்க உங்களுக்கு என்னத்துக்கு? சும்மா எதுக்கு இப்போ எது எங்கே போன எதுக்கு போன அப்படின்னு கேட்டுட்டு இருக்கீங்க? எங்கேயாச்சும் போறேன். எம்மா தாயே, எனக்கு வேணான்னு சொல்லிட்டு நான் எனக்கு வேணவே வேணாம், போதுமா? கல்யாணமே தேவையில்லை, போங்க.
இங்க பாரு, உன்னாலதான் தேவையில்லாத வேலை நீ தான் பேசிட்டு இருக்க.
கல்யாணம் பேசிட்டு அங்கே போகாத இங்கே போகாத, போன வைங்க தயவு செய்து.
பாய்? எதுக்கு பாய் தேவையில்லாத வேலை பாக்குறீங்க
அண்ணா, ஏன்னா இப்படி வீட்ல எல்லாம் கத்திட்டு இருக்கீங்க?
பாய்? இப்போ நீங்க பொண்ணு பார்த்துட்டு வந்து ஒரு வாரம் ஆக போகுது, நீங்க இப்போ போயிட்டு வேணாம்னா என்ன அர்த்தம்?
எங்கேயா
ம்
ஆ விளையாடு, ஜாலியா போய் சாப்பிட்டு.
எனக்கு ஃபோன் பண்ணி எங்கே போன எதுக்கு போன?
ஓ, அந்த பொண்ணு தான் இப்ப பேசுச்சா?
ஆஹா, எங்க அம்மா எங்க போன எதுக்கு போன, பொண்ணு வீட்டுல எங்கேயாச்சும் பார்த்தாங்கன்னா தப்பா நினைக்க போறாங்க, எங்கேயும் போக கூடாதா அப்போ?
ஆ, ஐயய்ய, நான் தான் இப்போ எனக்கு தெரிஞ்சு அதுல காண்டாகல, நீ பேசுனதுல தான் காண்டாகி பொண்ணே வேணான்ட்டுட்டாப்புல.
அண்ணா, நான் அவனை தானே சொல் நான் அவனை தானே பேசுனேன்.
ஒரு நிமிஷம் உன் ஃபேஸ் வந்துட்டு போயிருக்கு அவர் முன்னாடி. ஒரு வேளை பிரபாகர மாதிரி நம்மளும் எதனா ஸ்தம்பிச்சிருவோமோன்னு சொல்லிட்டு பின்வாங்குறாப்புல.
ஏய் இங்க பாரு, நீ ரொம்ப பேசிட்டு இருக்க பிரபாகர.
ஏய், நீ பேசுனதுக்கு தான் சொல்றேன் நானு, புரியுதா?
உனக்கு என்ன பிரச்சனை?
ஸ்தம்பிச்சிருவோம்.
நான் எதுவுமே பேசல, போங்க.
இதா ஏன் ஓடுற? நின்னு பேசி பழகு.
நான் எதுவுமே பேசல உங்ககிட்ட.
எப்பயுமே நின்னு பேசி பழகுனாதான் பிரச்சனைங்கிறது இருக்காது.
ஒரு மாயடி பிரச்சனை தேவையில்ல, சும்மா நச நசன்னு இருக்க கூடாது, புரியுதா?
நச நசன்னு நான் இருந்தேனா ஒரு மனுஷன்
அக்கா நீங்களும் ஹீரோயின் இருக்கா, நீங்க ஏன் இவ்வளவு
ஏய் கேம் தானடா, ஜாலியா பேசுறதுக்கு தானடா வந்தீங்க.
அழுகுறாரு இருந்தாலு.
டென்ஷன் ஆகுறீங்க?
அண்ணா
ஆ.
ஏன் பாய் அழுகுறீங்க?
அண்ணா அண்ணா அழுகாதீங்க அண்ணா.
ஐயோ.
அண்ணா இல்ல இல்ல, சும்மா தானே நான் சொன்னேன், நான் வேணும்னே பேச.
இங்க பாரு, நீ வந்து ஏன் பாய் சிரிக்கிறீங்க?
ஏன்டா சிரிக்கிற?
இப்ப
மக்களே,
இப்ப எதுக்கு அழுவுற கண்ணெல்லாம்
மாட்டிக்கினார் மாட்டிக்கினார் ஒருத்தரே, நம்மளை காப்பாத்தணும் காப்பாத்தணும் கத்தரே.
இல்ல ஈரா ஒரு நிமிஷம் அண்ணா நான் திருப்புங்கண்ணா.
மக்களே,
அதாவது இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க, கண்டென்ட் இதுவும் நீ என்னத்துக்கு அழுவுற?
ஏய் அதான்டா பிராங்க். பாய் இப்பதான்டா பிராங்க் பண்ணிருக்காப்ல.
ஏய் லாஸ்ட் டைம் என்ன என்னென்ன செஞ்சாங்கன்னு உங்களுக்கு தெரியாது.
நான் தான் சொன்னேன்ல கணக்கு கணக்குன்ட்டு.
ஓ, அதான் இந்த கணக்கு. சரி, இப்போ இது என்னது, என்ன பிராங்க் இது ஆக்சுவலி?
இது என்ன பிராங்க்னே கருமம் எங்களுக்கு தெரில. நாங்க ஆரம்பத்துல இல்ல இந்த மாதிரி பொண்ணு பாக்குறோம், பொண்ணு பார்க்கும்போது வந்துட்டு இந்த மாதிரி அட்வைஸ் பண்ணா நான் இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்றேன், என்ன அவ கண்டிப்பா கடுப்பாவா, இதெல்லாம் உன் மனசுல வச்சுக்கிட்டு நீ இத்தனை நாள் என்கிட்ட நடிச்சிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ஒன்று கிளம்புவான்னு சொல்லிட்டு தான் வந்தேன்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அதுக்கேற்ற மாதிரி நீயும் கிளம்புனவாரு. அழகா அதை ஒரு பிராங்கா எடுத்து பாய்க்கு மனசை குளிர வச்சாச்சு.
சூப்பர் மக்களே. ஆனா கண்ணீர்லாம் நான் ஒரு ஆக்டர்ன்றதை நிரூபிச்சிட்டேன்.
அண்ணா அண்ணா அண்ணா, ஆனா உங்களை போடான்னு சொல்லலண்ணே,
சரி சும்மா அப்படிலாம் கிடையாது.
சே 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 உங்களை போடான்லாம் சொல்லலை.
அவரை தானே சொன்னா.
ஸோ ஏபி ஃபேமிலி இன்னைக்கு வந்துட்டு இந்த பிராங்க் எப்படி போக போகுதுன்னே தெரியாம தான் ஆரம்பித்தோம். பாதியில தான் பீக் எடுத்துச்சு ஆக்சுவலாக. அதுலேருந்து தான் உங்களுக்கு எடிட் பண்ணி நான் போட்டிருப்பேன் நீங்கள் பார்க்கும்போது. அண்டு இந்த பிராங்க் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம்.
இது பிராங்கே இல்ல, என்னமோ லூசுத்தனமா என்னென்னமோ.
செருப்பு பிஞ்சு போகும். நான் சொன்னேனா?
இல்ல இல்ல, யார் கத்துனாங்க?
ஏ நான் சொன்னேனா ஸ்டார்டிங்?
இல்ல யார் கத்துனாங்க, யார் கதறினாங்க?
அவதான் அவதான் நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேனா?
பிராங்க் இல்லைன்னு எப்படி நீங்க சொல்லுவீங்க?
அட்லீஸ்ட் யாராச்சும் ஒரு ஹிண்ட் கொடுத்தீங்கன்னா லைட்டா ஒரு மேக்கப் ஆவது போட்டு லிப்ஸ்டிக் ஆவது போட்டு.
ஆ மேக்கப் போட்டு வர்றவன் ஏன்
அதுதான் அதுதான் உள்ள வருது
எப்படி பிராங்க்
ரியாலிட்டி.
பாருங்க.
எப்படி பிராங்க் சொல்லி வச்சுட்டு பண்ணுவாங்களா?
ஆ
எனக்கு சொல்லி வச்சுட்டா பண்ணீங்க.
அடுத்த வாட்டி வீட்டுக்கு வரும்போதெல்லாம் நாங்க உஷாரா இருக்கணும்.
இது யாரோட ஐடியா இது?
நான் இல்ல.
நான் தான்.
நீதானா? அதுவும் அவருக்கு அவர் கணக்கு தீக்கிறதுக்கு அவருக்கு நீயே பிளான் போட்டு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்துருக்க.
ஆமா ஆமா பாய் கேட்டாப்ல.
ஆனா பாவம் கடைசியில அவர் தான் நிறைய வாங்கி கட்டிட்டாரு.
சின்ராசு
பிராங்க் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிடுங்க. உங்களுக்கு ஃபேவரட்டான இடங்கள் என்னென்னங்கிறத கீழே பின் பண்ணுங்க. And mister Prabhakaran Sethu Anjali Prabhakaran YouTube channel subscribe பண்ணிடுங்க.
Goa mister Prabhakar
பக்கத்தில் இருக்க பெல்லைக்கான தட்டி விட்டுருங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான பிராங்க்ல உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் டாட்டா பாய் பாய்.
இருங்க, அவங்க ரெண்டு பேரும் அந்த பாட்டு டான்ஸ் ஆடுவாங்க.
ஆ இங்கே வாங்க. ஒரு ஒரு கரு ஒரு கண் என்னது என்ன காட்சி,
ரெடி அக்கா அக்கா நடு நடுல.
நானா?
ஒரு அருமையான ஒரு காட்சி.
தலையில் கேஷன்.
One two three start.
அது எப்படி
இல்ல
One two one two.
two three
இப்படிதானே? One two one.
ஐயோ.
three four.
ஆ இப்போ நான் உங்களுக்கு ஒரு மியூசிக் போடவா?
அதுக்கப்புறம்
போடுறேன் வாங்க.
Ready one two three start.
என்ன ஒரு கருமாந்திர காட்சி.